This Video Sponsored by Buymote E-Shopping mobile app. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யார் சண்டை போட்டா? உங்க அத்தா தான் சண்டை போட்டா. நானா சண்டை போட்டேன்? யார் டிவி யார் உடைச்சா?
யார் உடைச்சது?
நான் உடைக்கல.
ஆ.
நான் வெளியில வந்துட்டோம்.
அப்ப யார் அடி வாங்கினா? அப்துல் அடி வாங்கினா, நீ அடி வாங்கினியா?
நான் அடி வாங்கினா. நீ வெள்ளடிட்டு தாடா. உங்களோட எனக்கு தான் அடி விழுந்துச்சு. எனக்கு
செல்லை யார் அடி உடைச்சது? செல்லை
நீ தானே உடைச்ச?
என் ஃபோன் நீ தானே உடைச்ச?
இல்ல.
நீ தான் உடைச்ச.
நான் உடைக்கல.
காணா போன போன சாக்லேட் நீ தானே தூக்கி போட்ட?
இல்லையே.
அப்துல் ஒரு கிறுக்கு வேலையெல்லாம் செய்கிறான். கிறுக்கு வேலையெல்லாம் செய்கிறான்.
என் போன
என்ன?
கொண்டாமா அதை.
நீ தானே உடைச்ச போன்லாம்?
நான் உடைக்கல. அந்த போனை எப்பயும் உடைச்சேன். ரெண்டு போனை எப்படி உடைப்பேன்?
வேற
அப்படியே அழகா இருக்கும், இல்லாட்டி கீழே போயிருக்கும்.
சாப்பாடு போடணும்.
ஃபாதர்.
போனை உடைச்சிட்டு எவ்வளவு தில்லாலங்கடி பதில் பேசுறா பாரு.
இப்போ தர தேதி சொல்லேண்டி சில்லாண்டி.
பட்டாசு வாங்கல, நீ நிறைய பட்டாசு வாங்கி வாழ நாம ஆளாக்க வேணாம்.
நீ தான் போய் அன்னைக்கு உட்காந்த. அத்தாதான் நீ தான் அவங்க அத்தா மடியில
ஸ்வீட்லாம் வாங்கி தின்னல?
ஸ்வீட்லாம் தின்னில அன்னைக்கு.
அட பாவி.
நீ தான் வாங்கி தின்ன ஸ்வீட்டு. பட்டாசுலாம் கொளுத்துன அப்புறம் எங்க அத்தா பட்டாசு தான் கடையில போட்டு விப்பியான்னு கேட்டேன்.
அப்ப நான்
நீ தானே கேட்ட, எங்க பட்டாசு தானே கடையில போட்டு விக்கிறீங்க, எங்க அத்தா வாங்கி தானே கேட்டேன். உங்க பட்டாசு நாங்க போட்டு வித்தோமா? உங்க பட்டாசு நாங்க போட்டு வித்தோமா? நீ தான் போய் உங்க அத்தா மடியில போய் உட்காந்த.
ஏய், சத்தியமா நீ தான் உட்கார்ந்த.
நீ தான் உட்காந்த. அன்னைக்கு நம்ம வெள்ளப்பட்டி வீட்டுக்கு போனோம்ல, அப்ப நீ போய் உங்க அத்தா மடியில போய் உட்காந்தீல, ஏன் உட்காந்த?
இப்ப நாளைக்கு கொண்டு இறக்கி விட்டு வர போறோமே, என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு கொண்டு விட்டு வர
இங்க பாரு, நீ வெள்ளப்பட்டியில போய் உங்க அத்தா மடியில போய் நீ உட்காந்த, நான் பார்த்தேன்.
இல்ல, நீ அங்கேதானே இருந்த. அப்ப நீ அங்கேதானே இருந்த.
நான் சண்டை போட்டுட்டு இருந்தேன்ல, நீ ஏன் போய் உங்க அத்தா மடியில உட்காந்த?
நான் உட்காரலையே.
நீ தான் போய் உட்காந்த, நான் பார்த்தேன். நீ உங்க அத்தாட போய் உட்கார்ந்த மடியில ஏன் உட்காந்த?
நான் உட்காரல. நீ டீ ஆட்டோக்கு போய் உட்கார.
நீ போனல.
நினப்பது.
டீ ஆட்டோக்கு போனேன், நான் அப்பதான் விளாண்டேன்.